ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு Eating Challenge video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நேற்று வந்து புதன்கிழமையில், அதனால் நேற்று லன்ச் டைமே பிரியாணி வாங்கிட்டு வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போட்டி போட்டு சாப்பிட்டோம். ஒரு Eating Challenge video தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் வீட்டில் நான் என்ன சமைச்சிருக்கேன் என்னங்கிறது பார்க்கலாம். நான் இன்னும் சாப்பிடல, டைம் ஒரு 11:30 ஆகுது. குளிச்சு முடித்த உடனே அங்கன்வாடியிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவுக்கு முட்டை கொடுப்பாங்கல்ல, அதுக்கு பாப்பாவோட வெயிட் ஹைட்டெல்லாம் பார்க்கணும் வாங்கன்னு சொல்லியிருந்தனால அங்கே போயிட்டு இப்போ தான் ஜஸ்ட்டு வந்தேன். வந்த உடனே பாப்பா முட்டை சாப்பிட்ணுன்னு சொன்னனால அங்கே பாருங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் வேக வச்சிட்ருக்கேன். ஓகே வாங்க வீட்டில் என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே பாரு, ரொம்ப இனிப்பாக இல்லை இந்த பழம், இன்னும் பழுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பாதி அரைக்காயாக இருக்குது. வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா பழுத்துரும். இனிமேல் தான் காய வைக்கணும், அதனால் எடுத்தேன். சரி உங்ககிட்டையும் காமிக்கலான்னு இருந்தேன். இங்கே பாருங்களேன், இந்த பெருசு பெருசாக இருக்கிறது என்ன தெரியுமா? சல்மான் சொல்லி நான் ஒரு காய் மீன் கூடெல்லாம் குழம்பு செய்வாங்க, அதுக்கப்புறம் கருவாடு கூடெல்லாம் குழம்பு செய்வாங்க. ஒரு க்ரீன் கலரில் இருக்கும் இந்த காய், என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும் குழம்பு. உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். அப்பா வந்து எப்போதுமே பழைய சாப்பாடு சாப்பிட்டாருன்னா, இப்போ வந்து இந்த பழம் நல்லா பழுத்துருச்சு. அதனால் இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது, நல்லா புளிக்கும். அப்பா சும்மா உப்பு தொட்டே சாப்பிடுவார், அதனால் அதுவும் கொண்டுட்டு வந்திருப்பார் போல். இதெல்லாம் காய வைக்கணும் இனிமேல் தான். நேற்று அப்பா கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் பழுத்ததை மட்டும் நேற்று நானும் பாப்பாவும் நிறைய சாப்பிட்டோம். நிறைய இருக்குது, டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். இனிமேல் தான் காய வைக்கணும். இன்றைக்கி சாப்பாடு செஞ்சுட்டு இங்கே பாருங்கள், இது வந்து நேற்று வச்ச குழம்பு, மாங்காய் வத்தல். மாங்காய் வத்தல் அதுக்கப்புறம் தக்காளி அதெல்லாம் போட்டு குழம்பு வச்சோம். செம்ம புளிப்பாக இருந்தனால நான் சாப்பிடல. எப்போதுமே அம்மா சூப்பராக செய்வாங்க. ஒரு 2-3 மாங்காய் வத்தல் அதிகமாக சேர்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக புளிச்சுது, நான் சாப்பிடல. இந்த குழம்பு கொஞ்சம் இருக்குது. நெக்ஸ்ட்டு முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு செஞ்சது. கருவாடு எதுவுமே சேர்க்கலை. இந்த குழம்பு தான் சமைச்சிருந்தேன். நான் என்ன சமைச்சேன்னு பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே கூட நான் மூக்கு குத்தி போட்டிருக்கேன்ல, அது வந்து மறுபடியும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா கிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு 4-5 நாள் வலி இல்லாமல் இருக்கும்போது நான் இதை மாற்றிட்டு மூக்குத்தி போடட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு என்னோடய ஹஸ்பண்டுமே சொன்னாங்க, உள்ளே சப்போஸ் காயமாக இருந்துச்சுன்னா இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மூக்குத்தி போடும்போது ரத்தம் வந்துடும், அது மறுபடியும் பிரச்சனையாகும், இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. நான் தமிழ்நாடு வேறு இந்த மாதம் போகலான்னு இருக்கேன்னா எனக்கு இந்த கம்பி போட்டுட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால மூக்குத்தி போடலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தா மறுபடியும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடம் வலிக்குது. அம்மா சொல்கிறாங்க உள்ளே இன்னும் சரியாகலை போலன்னு சொல்கிறாங்க. அதை விட நேற்று நான் அதிகமாக அப்பா இழந்த பழம் கொண்டுட்டு வந்தனால நேற்று அதிகமாக சாப்பிட்டேன்னா அதனாலையும் அம்மா திட்டினாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிடல.
ஆனால் காய வச்சிருக்க சொன்னாங்க. வீட்டில் ஒன்று சாப்பிட்றத வச்சுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? எப்படியெல்லாம் இருக்குது சுச்சுவேஷன். இங்கே வந்து பராக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் சொல்கிறாங்க. அதை வந்து போட்டால் சரியாகும்னு சொல்லி ஒரு 2 நாள் போட்டேன், சரியானது. மறுபடியும் நேற்று நைட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். இதையே உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னா, நான் நம்ம ஊரில் இருக்கும்போது 5வது படிக்கும்போதே நான் மூக்கு குத்திட்டேன். அங்கே வந்து நம்ம எல்லா குழம்புலையுமே புளி மிக்ஸ் பண்ணுறோம். ரொம்ப புளிப்பாக இருக்காது, ஆனால் புளி மிக்ஸ் பண்ணுறோம்ல. முன்னாடி எனக்கு அந்த மூக்கு குத்துனப்பெல்லாம் ஒரு பிரச்சனையும் வரல. இங்கே இருக்கேன் புளிப்பு சாப்பிட்டா மட்டும் உண்மையாகவே ஏன் இந்த இடமெல்லாம் சலம் மாதிரி கட்டுது, இல்லை என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட் டைம் நான் இந்த மூக்கு குத்துனப்போ எல்லாரும் சொன்னாங்க புளிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு. நான் நம்பவே இல்லை. உண்மையாகவே நான் புளிப்பு சாப்பிட்டனால ரொம்ப வீங்குச்சு. அதுக்கப்புறம் நம்பி புளிப்பு சாப்பிடாம இருந்தேன். சரியானதுக்கப்புறம் சரி ஒரு 5 நாள் ஆச்சே இப்போயாவது சாப்பிட்லான்னு பார்த்தா மறுபடியும் வீங்குது. என்ன டிஃப்ரெண்ட்டுன்னே தெரிய மாட்டேங்குது. அதை விட புளிப்பு சாப்பிட்டா இப்படி வீங்கும்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டு போச்சு சாதம். ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்களா காலையில் சாப்பிட்றதுக்கு. அதை விட இங்கே வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும். தண்ணி ஊற்றி சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒத்துக்காது. அதனால சாப்பிட்டு தான் போகிறேன். பயங்கரமாக பசிக்குது. முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, தக்காளி சேர்த்து வச்ச குழம்பு. ஓகே வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். பாப்பாவை தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாப்பா கூட ஒரு பையன் இருக்கானா, அவன் கூட சேர்ந்து விளையாடணும் விளையாடணும்னு ஓடிட்டா. அதனால் தூங்க வைக்க முடியாது. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பிரியாணி எப்படி இருந்தது, நேற்று நாங்கள் எப்படி சாப்பிட்டோம், எப்படி சேலஞ்சிங் முடிஞ்சதுன்னு பார்க்கலாம். சேலஞ்ச் பண்ணுறதுக்கு 2 பாக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட பிளேட்லேயுமே ஒரு லெக் பீஸ் இருக்குது, என்னோடய பிளேட்டில். அதுக்கப்புறம் முட்டை, தயிர். பாப்பாவும் நம்ம கூட இருக்கா, அதனால் சரியான அளவில் அவளுக்கு பிரித்து எடுத்துக்கலாம். என்னோடய பிளேட்டு, அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட பிளேட்டில் பாப்பாவுக்கு ஷேர் பண்ணிட்டோம். அவள் அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், எங்களை எப்படியும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி. உன்னோட எக்கு பாதி சாப்பிடுங்க. ஆஃப்.
ஏண்டி?
நான் என்னோடய ஆஃப் அங்கே கொடுத்துருக்கேன்.
ஓஹோ.
சேலஞ்சுனா சேலஞ்சு தான். தயிர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எங்கள் 2 பேரில் யார் சீக்கிரமாக சாப்பிட்றாங்க அதுதான் சேலஞ்ச். பார்க்கலாம்.
1 2 3.
3 தான்.
<laughs>
விறகு கடி மாதிரி இருக்கு சாப்பாடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பாடு எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து எப்போதுமே பிரியாணி வந்து ரைத்தா கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், சாப்பாடு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா. அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் தான், நாளைக்கு சாப்பிட முடியாது, அதுக்கப்புறம் எப்போ சாப்பிட்றேன்னு தெரியல. அதனால் என்னதான் சேலஞ்சிங்காக இருந்தாலும் பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணுங்கிறதுக்காண்டி அதனால கூட எனக்கு லேட்டாக இருந்திருக்கலாம். எவ்வளோ சீக்கிரமாக சாப்பாடு ஃபினிஷ் பண்ணிட்டாரு பாருங்கள். இவ்வளோ சீக்கிரம். ம். தண்ணி. உன்னால எப்படி? ம். நான் தான் ஃபர்ஸ்ட்.
சிக்கன் மூணுக்கு.
அந்த பாப்பா எடுத்துக்கிட்டாலே.
அப்புறம் நானும் கொடுத்துருப்பேன் முன்னாடி.
எப்படி இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டீங்க? சத்தியமாக 4 டைம் தான் நான் செஞ்சேன் சாப்பிட்டேன். அதுக்குள்ள சாப்பாடு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இல்லை எனக்கு தெரியாமல் அங்கே அதிகமாக சாப்பாடு கொடுத்தியா பாப்பாவுக்கு? ம் ஏங்க
ஒரே ஒரு டைம் தானே கொடுத்தேன். உன்னை விட எனக்கு தான் ஜாஸ்தியாக இருந்தது.
ஜாஸ்தி இருந்துச்சு. ஆனால் இப்படி இவ்வளோ சீக்கிரம் இல்லை. சாப்பாடு, தயிர், சிக்கன் ஏதோ பாதி இருக்கு. இவங்க தான் ஜெயிச்சாங்க. ஐயோ, இப்படியெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது. நீங்கள் ஸ்பீடாக சாப்பிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நான் தட்டு பார்க்குறேன், தட்டில் சாதமே இல்லை. சரி, பிரியாணி வேஸ்ட் பண்ணுவா இல்லைங்க. ம் எத்தி ଖାଇବୁ ନା ଆଉ ମାଂସ ଖାଇବୁ ଭାତ ଏ ଯେ ଖାଉନ। ଖାଇଦେ।
பாப்பாவுக்கு நாங்கள் ஷேர் பண்ணியிருந்த சாப்பாடு பாப்பா சாப்பிட மாட்டா, வேஸ்ட் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதையே நான் என்னோடய பிளேட்டில் போட்டிருந்தேன்னா பயங்கரமாக அழுதுருப்பா. அவங்க அப்பாவோட பிளேட்டுங்கிறனால அமைதியாக இருந்தா. பாப்பா அவளோட ஷேரை அவங்க அப்பாவை தவிர வேறு யாருக்குமே ஷேர் பண்ண மாட்டா. எனக்கும் சரி, அவங்க தாத்தா பாட்டியும் சரி, யாருக்குமே ஷேர் பண்ண மாட்டா. அவங்க அப்பாங்கிறனால அமைதியாக இருந்தா. பார்த்தீங்களா? சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி நெஞ்சில் அடித்தாங்களா. இவங்க வந்து முன்னாடி அந்த பானிபூரி சேலஞ்சிலையும் இப்படி தான் பண்ணாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால் சொல்கிறாங்க, சாப்பாடை வந்து மென்று சாப்பிடாம அப்படியே முழுங்குனாங்களாம், அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டாங்களாம். நான் சொன்ன சேலஞ்சாக இருந்தாலுமே நம்மளுக்கு பிரச்சனை வராமல் செய்கிறது தான் நல்லாயிருக்கும். எப்படியும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு தெரியும், தோக்குறனால நம்மளை யாரும் அடிக்கவா போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே முழுங்கினால நெஞ்சு அடைக்குதுன்னு சொல்லி தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா லெக் பீஸ் சாப்பிட்றத பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். வீடியோவில் வந்து கிழக்கு சைடு பார்த்த மாதிரி உட்காந்துருந்தனால உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நாங்கள் சாப்பிடும்போது அவள் ஃபஸ்ட் டைம் லெக் பீஸ் கேட்கும்போது அழகாக கடிச்சு இழுத்து சாப்பிட்டா. அதை காமிக்கலான்னு இருந்தேன். மேடம் ஷர்ட்டை தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி வயிறு தடவிட்டு இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.